Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்டியான கிராமத்து சுவையில் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு மூணு மீன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த மீன் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்தீங்களான்னா அட்டகாசமான சுவை வந்து நமக்கு கிடைக்குங்க. மீனோடு வந்து மசாலா ஒட்டி வர்றதுக்காக வந்து நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாம் சேர்த்து வந்து நல்லா வந்து மீனோடு ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊறி வரட்டுங்க. அப்போ தான் நல்லா மீனில் மசாலா ஒட்டி வரும். பாருங்கள், இது போல் செய்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்குங்க. ஆஃப் அன் ஹவர் ஊறி வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து ஒரு பொடி வந்து ரெடி பண்ணணுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேமில் வந்து வைக்காதீங்க, மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு இது போல் வந்து ஃபைன் பவுட்ரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் ஒன்று, ஆறு ஏழு வெள்ளை பூண்டு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் செய்யும் போது கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்குங்க. இது போல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நான் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெங்காய விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் இது போல் வதக்கி விட்டே இருங்களேன், நான் அடி பிடிச்சிடும். இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா வந்து ஒரு மீ மூணு மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து நைஸாக வந்து பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதுவும் வந்து இது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் செய்யும்போது நல்லா வந்து திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இது போல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடிப்பிடிச்சிடும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம மீனில் வந்து சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. நம்மளுக்கு குறைவான அளவு இருந்தாலையும் கொதிக்க வைக்கும் போது நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுட்ரை வந்து இதோடு நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்போ தான் இந்த மசாலாவோட ஒட்டி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லாவே தெரியுங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துட்டோம்னா திக்காயிட்டு நம்மளால் வந்து வறுபட்டு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சுருக்க புளியை வந்து திப்பி இல்லாமல் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்போட திக்னஸை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க, எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு. இப்போ இது கூடவே வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா வந்து கொதித்து வரட்டும். ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டோம்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருங்க.